சார், அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேள்வி. அப்பீல் பிளான், கட்டிட திட்ட மேல்முறையீடு அப்படின்னா என்ன சார்? அதுக்குரிய பிளான், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கட்டிட திட்ட அனுமதி இது வந்து ஒரு வகை. ஒரு கட்டிடத்துக்கு நம்ம வந்து ஒரு நிலத்துல வந்து நீங்கள் ஒரு கட்டிடம் கட்ட போகிறீங்க, ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸு இல்லை எனி உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு தொழிலை பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் அப்ரூவல் வாங்கிறீங்க, மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்துலேயோ இல்லை வந்து சென்னையோட இயக்குனரோட அதிகாரத்துலேயோ ஒரு அப்ரூவல் வாங்கிறீங்க. வாங்கிட்டு கட்டும்போது நீங்கள் விதிப்படி வரைபடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அளவுகள் படி மீறி கட்டிட்டீங்கன்னா அதற்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க, கட்டிட நிறைவு சான்றிதழ். அது கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா நீங்கள் விதி மீறி கட்டிடுறீங்க. இது ஒரு வகை. இல்லைன்னா அப்ரூவலே வாங்காமல் கட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. எப்படி உள்ளாட்சி அமைப்பு ஒரு கார்பரேஷனில் வந்து ரெசிடென்சியலுக்கு ஒரு சும்மா ஒரு 3000 சதுரடி வாங்கிட்டு அதை வணிக உபயோகமாக கட்டி நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டீங்கனாலும் அதுவும் தப்பு, விதிப்படி தப்பு. இந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் அப்பீல் பிளான் போகலாம். ஆனால் அது வந்து விதிப்படி இருக்கணும். தளர்வுகள் வந்து ரொம்பவும் தளர்வுகள். அப்படி பார்த்தா யார் வேணாலும் எங்கே வேணாலும் கட்டணம் கட்டிக்கலாம், அதுக்கு வந்து நம்ம மேல்முறையீடு செஞ்சு அப்ரூவல் வாங்கிக்கலாம், அப்படி அது கணக்கு இல்லை. சின்ன சின்ன டீவியேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு தளர்வுகள் வந்து அரசு வந்து அதுக்கு வந்து அனுமதி கிடைக்கும். அது விதிப்படி ஃபுல் ஸ்பேஸில் அதுக்கு என்ன செஞ்சால் சரியாக வரும் அப்படின்னு அப்ளை பண்ணணும். அது அரசு எடுக்கும் இறுதி முடிவு, அரசு தான் அதை எடுக்கணும். ஏன்னா இது வந்து தளர்வுகள், இதுக்கு பேர் தளர்வுகள், உங்களுடைய தனிப்பட்ட கட்டிடங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தளர்வுகள். இதுக்கு அரசாணை வெளியிடப்படும். அந்த அனுமதி வந்து அரசு கொடுத்துச்சுன்னா, வீட்டு வசதித்துறை செயலாளர் கொடுத்தாங்கன்னா அது அரசாணை வெளியிடப்படும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த தளர்வுகள் வந்து இருக்கும். பட் ஆனால் அது வந்து ஓரளவுக்கு தான் அது வந்து கொடுக்கப்படும். ஏன்னா திருப்பி நான் தான் சொல்கிறது, யார் வேணாலும் எங்கே வேணாலும் கட்டடம் வந்து அப்ரூவல் இல்லாமல் கட்டிக்கிட்டு நம்ம வந்து மேல்முறையீடு செஞ்சு அப்ரூவல் வாங்கிக்கலாங்கிறது கணக்கு கிடையாது. அரசு அதுக்கு அனுமதிக்காது. இதுக்குன்னு ஒரு நகர் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதில் அனுமதி பெறுறோம். அந்த அனுமதிப்படி தான் கட்டணும். அப்போ தான் வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு, கட்டிட நிறைவு சான்றிதழ் கொடுக்கப்படும். இதில் சில தவறுகள் யதார்த்தமாக நடக்குது செய்யுதுன்னா அதுக்கு நீங்கள் மேல்முறையீடு செஞ்சு அது விதிப்படி நீங்கள் அங்கே ரெக்வசிஷன் கொடுத்து அதில் வந்து நீங்கள் விண்ணப்பம் கொடுத்து அங்கே வந்து அவங்ககிட்ட வந்து முறையிட்டு நீங்கள் அனுமதி பெறலாம், மேல்முறையீடு அனுமதி பெறலாம்.
சார், ஏற்கனவே கட்டிடத்திற்கு அனுமதி பெற்றிருப்பாங்க. அப்படி அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் என்ன காரணத்திற்காக நம்ம மேல்முறையீடு செய்ய வேண்டும்?
கட்டிடத்திற்கு உங்களுக்கு அனுமதி வந்து வாங்கி நீங்கள் வந்து பில்டிங் அந்த கட்டிடத்தை வந்து கட்டிடுறீங்க. இதில் எதனால் மேல்முறையீடு போகணும் அப்படிங்கிறத என்னென்னா, அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு, கட்டிட நிறைவு சான்றிதழ். நீங்கள் ஒரு கட்டிடத்தை கட்டி முடித்தோடனே, கட்டிட நிறைவு பெற்றவுடனே கட்டிடத்துக்கு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு, கட்டிட நிறைவு சான்றிதழ் வாங்கினா தான் இபியில் உங்களுக்கு பெர்மனன்ட் கனெக்ஷன் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியம். இந்த விதியை வந்து இப்போ ரெகுலராக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லைன்னா அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கிடைக்காது. அப்போ தான் நீங்கள் அந்த மேல்முறையீடுங்கிற ஒரு வார்த்தையே வந்து வெளியில் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க, நீங்கள் போகலாம். ஆனால் அதுக்கு எப்படி மேல்முறையீடு, என்ன காரணத்தினால வந்து உங்களுக்கு கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கிடைக்கலன்னா, செட்பேக்கு, அந்த சைடு ஓப்பனு, ரியரு, இந்த மாதிரியான சைடு ஓப்பனு, கார் பார்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக ஒரு கார் பார்க்கிங் வந்து இத்தனை கார் தான் நிற்கணும்னு வந்து உங்களுக்கு வரைபடத்தில் சொல்லியிருப்பாங்க. பட் அதை கம்மி பண்ணி கட்டியிருப்பீங்க. இல்லை ஃப்ளோரை டீவியேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸ்டில்ட்டு +3ன்னு இருக்கிறத வந்து இல்லை நீங்கள் ஸ்டில்ட்டு +4 வரலும் போயிடுவீங்க. இந்த மாதிரி ஃப்ளோர் டீவியேஷனு, இல்லை உயரம், கட்டிடத்தின் உயரம் வந்து 18.3 மீட்டருக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு வரைபடத்தில் இருக்கும். அதாவது ஒரு 17 மீட்டருக்கு இருக்கும், நீங்கள் 18 கட்டியிருப்பீங்க, இல்லை 19 போயிடுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கட்டடத்துக்கு வரும்போது தான் மேல்முறையீடுங்கிற அந்த வார்த்தை வருது. ஆனால் அந்த மேல்முறையீடு அரசு எடுக்கும் இறுதி முடிவு. அரசு தான் இதுக்கு வந்து அனுமதி தரணும், அரசாணை வெளியிடப்படும். அரசு இதுக்கு ஒத்துக்கிட்டு இந்த உங்கள் கட்டடத்துக்கு சரி ரைட்டு, இதில் இந்த டீவியேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க, இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான், இது யதார்த்தமாக நடந்ததுன்னு அரசு அந்த அப்பீல் கமிட்டி ஃபார்ம் ஆகி அதில் டைரக்டரு, செக்ரட்டரி எல்லோரும் உட்காந்து உங்களுடைய இடத்த எல்லாம் இடநேராவு செஞ்சு இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணி ஒப்புதல் கொடுக்கலான்னு அரசு எடுத்தால் தான் உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ணலாம், அது உங்கள் உரிமை, அதை நீங்கள் பண்ணலாம்.